வணக்க மக்களே, நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நூக்கல் காயோடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நூக்கல் காயானது நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும். நூக்கல் காயோடைய கீரைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது விட்டமின் ஏ அதிகமாக இருக்கக்கூடியது. ஸோ அது நுரையீரல் ஆரோக்கியத்துக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்குது. இந்த நுரையீரலுக்காக மட்டும் கிடையாது மக்களே, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடியதாக இந்த நூக்கல் காய் இருக்குது. நூக்கல் காயில் என்னென்ன விதமான மருத்துவ நன்மைகள் இருக்குது, என்னென்ன விதமான நோய்களை நூக்கல் காய் குணப்படுத்து அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சர்ம ஆரோக்கியத்திற்கு நீங்கள் நூக்கல் காயை எடுத்துக்கலாம். இப்போ குளிர்காலத்தில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ம பாதிப்பு ஏற்படும். அது ஒரு சில பேருக்கு நிறையவே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். சர்மத்தில் இருக்கக்கூடிய தோல் பகுதிகள் வறண்டு போய் சுருக்கம் ஏற்பட்டு அது மாதிரி ஒரு மாதிரி கோடுகள் போன்ற காட்சிகள் தெரியும் முகத்தில். ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறவங்க தங்களுடைய உணவுல அதிகமாக நூக்கல் காயை வந்து சேர்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பொதுவாகவே அவங்களுடைய இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி ஆரம்பிக்க அதிகரிக்க ஆரம்பிக்கும் போது சர்ம பிரச்சனையும் உங்களுக்கு சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா வராமல் தடுக்க உதவும். ஸோ உங்களுக்கு அந்த முகத்தில் கோடுகள் மாதிரி இருக்கக்கூடிய சர்மம் வறண்டு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையெல்லாம், குளிர்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை எல்லாமே நீங்கள் நூக்கல் காயை சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்கிற மூலமாக குறைச்சிக்கலாம். ஸோ உங்களுடைய சர்மம் வந்து அழகாக இருக்கணும், சர்ம ஆரோக்கியத்திற்கு அப்படின்னா சர்மம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நீங்கள் நூக்கல் காயை எடுத்துக்கோங்க. இதய பிரச்சனை சரி செய்யப்படுவதற்கு, இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் நூக்கல் காயை எடுத்துக்கலாம். இதய சம்பந்தமான பிரச்சனையால் அவதிப்படுபவங்க இந்த நூக்கல் காய்கறியை உணவுல அடிக்கடி சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை இந்த நூக்கல் காய் குறைச்சி இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கும். ஸோ இந்த நூக்கல் காயில மற்றும் இந்த நூக்களுடைய இலையில, அதாவது கீரைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த பகுதி அதிக அளவிலான ஃபோலேட் சத்து வந்து இணைஞ்சிருக்கிறதால இந்த நூக்கல் காய், நூக்கல் கீரை இது நம்ம சாப்பிடும்போது இதயத்தை வந்து நம்ம பாதுகாப்போட வச்சுக்கலாம். ஸோ இதயத்தை பாதுகாப்பாக வைத்து மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் வந்து வராமல் தடுத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு நம்ம நூக்கல் காய் எடுத்துக்கலாம். உடல் எடை குறையிறதுக்கு நீங்கள் ஆரோக்கியமான முறையில் உங்களுடைய உடல் எடையை சைடு எஃபெக்ட் இல்லாமல் குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நூக்கல் காய் எடுத்துக்கலாம். உணவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடையை அதிகமாக தான் செய்யும். உங்களுடைய உடலில் அதிகமாக எடை கூடுவதற்கான முக்கிய காரணமே நீங்கள் தேவையில்லாத கொழுப்புகளை வந்து சேர்ந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதும் ஒரு வகையில் காரணம். ஸோ நீங்கள் அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த நூல்கோல் காய் இந்த நூக்கல் காயை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் ரத்தத்துடைய அளவு சரியாக வைக்கும். ஸோ உங்களுடைய உடல் எடையை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலான முறையில் குறைச்சி உங்களுடைய உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த நூக்கல் காயில் வந்து கலோரிகள் வந்து குறைந்த அளவில் இருக்கிறதால உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான குறைக்கணும் அப்படின்ற நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த நூக்கல் காயை உங்களுடைய உணவுல தாராளமாக சேர்த்துக்கலாம். புற்றுநோய் குணமாகிறதுக்கு நீங்கள் நூக்கல் காயை எடுத்துக்கலாம். புற்றுநோய் பிரச்சனையானது ஆண்கள் மற்றும் பெண்கள் அப்படின்னு சரிசமமாக எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இந்த நூல்கோல் நம்ம அந்த நூக்கல் காயை நம்ம சாப்பிட்றதன் மூலமாக புற்றுநோய் கட்டிகள் வந்து உருவாகிறதை நம்ம முற்றிலும் தடுத்து நிறுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள் மற்றும் வலிகளை கூட குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது இந்த நூக்கல் காய். வாரத்தில் நீங்கள் மூன்று நாட்கள் இந்த நூக்கல் காயை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய் போன்ற பல புற்றுநோய்களை வந்து நீங்கள் குணப்படுத்தலாம். உங்களுக்கு வந்து அதாவது நீங்கள் குணமும் படுத்திக்கலாம், வராமலும் தடுத்துக்கலாம். ஸோ புற்றுநோய் கட்டிகள் பரவாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நூக்கல் காய் எடுத்துக்கோங்க.
ரத்த அழுத்தம் உங்களுக்கு அந்த பிபின்னு சொல்லும் பார்த்தீங்களா, பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் குறையிறதுக்கு நீங்கள் நூக்கல் காய் எடுத்துக்கலாம். பொட்டாசியம் சத்து வந்து நூக்கோலில் அதிகமாக இருக்குது. இந்த பொட்டாசியம் சத்து நமக்கு கிடைக்கும் போது தான் நம்மளுடைய பிபி நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ பொட்டாசியம் சத்து நூல்கோலில் அதிகமாக இருந்திருக்கு. இதனால் ரத்த அழுத்தம் குறைவதற்கு உங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ரத்த அழுத்தம் வந்து குறைவாக இருக்கிறவங்க இந்த உணவை வந்து எடுத்துக்கணும். ஸோ அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு இந்த பிபிஎம் சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷரே உங்களுக்கு இருக்காது. குழந்தைகள் பெற்ற பெண்கள் வந்து இந்த பிஞ்சு நூக்கல் காயை மூன்று நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாய்ப்பால் நன்றாக சுரக்க ஆரம்பிக்கும். நூக்கல் காயானது வயிற்று பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நீக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. மேலும் ஜீரண சக்தியும் அதிகரிக்க உதவும். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஜீரண சக்தி மலச்சிக்கல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் நூக்கல் காய், நூக்கல் கீரை இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். நீங்கள் நூக்கல் காயை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் குடல் நாளங்கள் வந்து உங்களுக்கு உறுதிப்படுத்தப்படும். மேலும் அதே போல் எலும்புகளும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய எலும்புகள் ஸ்ட்ராங் ஆகிறதால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய் போன்ற எலும்பு சம்பந்தமான எந்த நோயுமே உங்களை தாக்காது. நீங்கள் உங்களை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கலாம். எலும்பு சம்பந்தமான நோய்கள் வராமலும் நீங்கள் தடுத்துக்கலாம். நூக்களை வந்து நீங்கள் அடிக்கடி உங்களுடைய உணவில் சேர்த்துக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்து ஏற்படாது. ஸோ உங்களுடைய நரம்புகள் முன்னாடியே வந்து நரம்பு தளர்ச்சி ஏற்படாமல் பாதுகாப்பாக இருக்கும். நூக்கல் காய் இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரெட் பிளட் செல்ஸ், ரத்த சிகப்பணுக்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கும். ரத்த சிகப்பணுக்களுடைய உற்பத்தி அதிகரிச்சது அப்படின்னா உங்களுக்கு ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரதமும் அதிகரிக்கப்படும். இதனால அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை அந்த பெரும் பிரச்சனை உங்களுக்கு குணப்படுத்தப்படும் இருந்துச்சு அப்படின்னா அதனால அந்த பிரச்சனை வந்து வராமல் தடுக்கணும் அப்படின்னாலும் நீங்க நூக்கல் காய், நூக்கல் கீரை எடுத்து நூக்கலினுடைய வேர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் ஆரோக்கியமான சவ்வுகள் உற்பத்தி ஆகிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியும் உங்களுக்கு அதிகரிக்குது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மூலமாகவே பலவிதமான நோய்கள் நீங்க குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுத்துக்கலாம். நூக்கல் காயானது நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளை உங்களுக்கு சரி செய்யும். நூக்கலினுடைய கீரையில விட்டமின் ஏ அதிகமாக இருக்கு. இது நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டாக நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். நூக்கல் காய் ஜீரண சக்தியை அதிகரிக்கும். நூக்கல் காய் நார்சத்து, அதாவது ஃபைபர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த நார்சத்து மிகுந்த காய் இது அப்படின்றதால இயல்பிலேயே இது வந்து செரிமானத்தை உங்களுக்கு சீராக்கக்கூடிய குணம் வந்து இந்த நூக்கல் காய்க்கு இருக்கு. மேலும் நீங்க வயிற்று புண்களுக்கும் அதுக்கப்புறம் வயிற்று புண்களுக்கு காரணமாக பாக்டீரியா வந்து எதிர்த்து போராடக்கூடியதாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் நீங்க இருக்கீங்கன்னா நூக்கல் காய் உங்களுடைய இதில் எடுத்துக்கோங்க. அதே போல் நூக்கல் காயானது மார்பக புற்றுநோய், பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய் வந்து வராமல் தடுக்குது. ஸோ உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய புற்றுநோய் கிருமிகளையும் அது மென்மேலும் பரவாமல் தடுக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது குணப்படுத்திக்கொள்ள நூக்கல் காய் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா மக்களே, நூக்கல் காயில் எந்த அளவுக்கு அதிசயத்தன்மைகள் இருந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நூக்கல் காயில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் நூக்கல் காயை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகளை பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பயனுள்ள தகவலை சந்திப்போம். நன்றி மக்களே.